அவரோட ஸ்பீச் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவர் ஆக்சுவலாக என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சாரோ அது எல்லாமே அவங்க சொல்லிட்டாரு. வேறு என்ன சொல்கிறது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட
கண்டிப்பாக அவர் தான் வருவார். ஆக்சுவலாக வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து ஓட்டு வராது, இது எல்லாமே ரசிகர்கள் கூட்டம்ன்றாங்க. ஆனால் பாதிக்கு பாதி, இப்போ நான்லாம் வந்து தனுஷ் ஃபேன் தான். விஜய்க்கு வந்து கம்பல்சரி ஓட்டு போடுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் கண்டிப்பாக தேவை. பெண்களுக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதுக்கு விஜய் வந்தால் கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. Thank you.
விஜய்னாலே மாசு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களுக்கு ஒரு தரமான அரசியல் வேணுங்கிறத விட நாட்டை ஆள்றதுக்கு தரமான ஒரு ஆள் வேணும். அது நம்ம விஜய் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். விஜயகாந்தை தான் தவற விட்டுட்டாங்க. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜயை தவற விட்டுற வேணாம்.
இப்போ அவர் இங்கே வந்ததுக்கு கூட்டம் எப்படி இருக்கு, அதுக்கான ஏற்பாடுகள் என்ன மாதிரி?
கூட்டம் எல்லாம் ஓகே தான். இது வேடிக்கையா பார்க்காம இது ஒரு நல்ல அரசியலா கொண்டு வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய்க்கு ஓட்டு போடணும். அவருடைய எல்லாமே ஸ்பீச் எல்லாமே கரெக்டா இருக்கு. கண்டிப்பா அது செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு.
என்ன மாதிரி அவரோட ஸ்பீச்சில் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. ஒன்று ஒரு டைம் கேட்கலாம் போல் இருக்குது பாருங்க. அடுத்த
இப்போ மீன் முன்னாடி இருந்த ஏற்பாட்டுக்கு இப்போ இருக்கிற ஏற்பாட்டுக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்குங்க?
இப்போ வந்து தக்க பாதுகாப்போடு இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை. எல்லோரும் மகளிர் நல்லா நின்று பார்த்துட்டு பொறுமையாக சந்தோஷத்தோடு எல்லோரும் போகிறாங்க. ஆமாம், ரொம்ப அடிதடி இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இது எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாக போச்சு.
இருக்குது உங்களுக்கு
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரை பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
இப்போ அவரோட பேச்சில் எப்படி இருந்துச்சு?
அனல் தெரிக்கிற மாதிரி இருந்துச்சு. பிளாஸ்ட்டு தான்.
இல்ல, அவர் கேஷுவலா தான்
வேறு மாதிரி இருந்துச்சு.
வேற
பேசுறாரு. அத வந்து டிஎம்கே வந்து எது நல்லதோ அத மட்டும் எடுத்துக்கிட்டு நமக்கு வேணுங்கிறத பண்ணா நல்லாயிருக்கும். அத வந்து ஒரு இதா பண்ணாம, ஒரு அத வந்து ஒரு பெரிய விஷயமாக்காம, அவர் என்ன நல்லத சொல்றாரோ அத மட்டும் பண்ணணும்.
பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க, அவ்வளோதான்.
அவர் வந்து கேஷுவலா தான் சொல்றாரு.
அவர் தைரியமாக தானே கே பேசுறாரு.
அது வந்து தப்பாலாம் எதுவும் பேசுறதில்ல. அவங்க வந்து அத பெருசு பண்ணிடுறாங்க. அ அதாவது இதெல்லாம் நிறைய இருக்கிற பிரச்சனை தானே. ஈரோட்ல இவ்வளோ பிரச்சனைஸ் இருக்குது தானே, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது தைரியமா சொல்றாருல்ல. இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும்ல. யாரும் பார்க்கறது இல்ல. எல்லா போஸ்டிங்க்கும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
எந்த ஒரு அரசியல்வாதியும் இன்ன வரைக்கும் கேள்வி கேட்கல. அவர் கேள்வி கேட்குறாரு. அதனால இடையூறுகள் வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட வெற்றி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிரம்மாண்டமாக இருக்கும்.
பயங்கரமா இருக்கும்.
சரி,
பார்த்ததுல ரொம்ப ஹாப்பினா.
ஹாப்பியாக இருந்துச்சா? எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்களா?
ஈரோடு நாங்க ஈரோடு கொடுமுடி பக்கத்துல.
எப்படிங்கன்னு இருக்கு
சூப்பரா இருந்துச்சு அவரோட பேச்செல்லாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரை எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா அவர் வருவார்.
ஜெயிப்பார், அவர் தான் ஜெயிப்பார்.
உங்களோட கருத்து தண்ணி எப்படிங்க இருந்துச்சு விஜய் அவரை பார்த்தது?
சூப்பராக இருந்துச்சு.
இதான்
யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, எல்லாரோட ஓட்டும் விஜய்க்கு தான். டிவிக்கே ஃபாரெவர்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்குறீங்க, பார்த்தப்போ எப்படி இருந்துச்சு?
பார்க்கவே இல்லை நான் கூட்டத்தில்.
லைட்டாக தான் தெரிஞ்சாங்க.
இருந்தாலும் அவரோட பேச்சை நேரடியாக கேட்கும்போது எப்படி இருக்குது?
ஆ, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அக்கா, எப்படிங்க இருந்துச்சு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் தான் நம்ம தலைவர் Vijay.
T V K T V K Vijay, love you விஜயண்ணா.
Love you.
எப்படிங்க இருந்துச்சு? நீங்க அவரை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா?
இன்னைக்கு தான் இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். மாசா இருந்தாருண்ணா.
எப்படி இருந்துச்சு அவரோட பேச்செல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல கேட்குறீங்க?
ஆமாங்கண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா பேசினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான் சிஎம் ஆவார் கண்டிப்பா.
ஹாய்ண்ணா.
அவர் வழியில நாங்கள் மொத்தமாக எல்லாம் ஒட்டுக்கா நடப்போனோம். இப்போ வந்து குறை சொல்லிட்டு இருந்தாங்களா மாநாட்டில், அது பிரச்சனை, கரூர்ல இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு சொன்னாங்களே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஸ்டேபிளாக நின்று நீட்டாக நின்று படம் எல்லாம் நீட்டாக நின்று அவரை பார்த்தாங்க. எந்த ப- எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சண்டை சச்சரவு இல்லை, தண்ணியிலேருந்து எல்லாமே ப்ராப்பராக இருந்துச்சு. எங்கள் எங்கள் இதில் அந்த க இதுக்குள்ளே எங்கள் அந்த கூண்டுக்குள்ளே வந்துட்டு வந்து தண்ணி பாட்டில் குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. நான் மட்டும் பத்து தண்ணி பாட்டில் குடிச்சிருப்பேனா நான் சொல்கிறேன், வெளியவே வரல. ரெண்டாயிரத்தி இருபது டிவிகே தான், தளபதி தான்.
பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் சூப்பர், பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் சூப்பர். தண்ணி பாட்டில் நிக்காம வந்துச்சு. ரெண்டே கோரிக்கை தளபதி கிட்ட, சாதிக்கு சலுகை வேண்டாம், வறுமைக்கு திறமைக்கு சலுகை வேணும். சாதி சாதி சலுகையை சொல்லி இப்ப இருக்கிற நிறைய பேர் எல்லா ஜாதிலையும் படிச்சவங்க, படிக்காதவங்க, பணக்காரங்க, ஏழை எல்லா ஜாதிலையும் இருக்கிறாங்க. ஆனா ஜாதிக்கு சலுகை வேணவே வேணாம், வறுமைக்கும் திறமைக்கும் சலுகை கண்டிப்பா அண்ணா முதலமைச்சர் ஆயிட்டா யார் திறமையா இருக்கிறாங்களோ, யார் நல்லா படிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. சாதி சலுகையே வேணாம், அதை நிறுத்திட சொல்லிடுங்க. ரெட் அண்ட் பிளாக் ஆகவே ஆகாது. டிவிகே தான், டிவிகே தான் வரணும். அண்ணன் தளபதி தான் வரணும். தளபதி வந்தாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
பேச்சுல எப்படி இருந்துச்சு?
இடம் இல்ல, மகனுக்கு இடம் இல்ல.
பேச்சுல எப்படி இருந்துச்சு?
அண்ணனோட பேச்சு நல்லா தெளிவா இருக்கிறாரு, தெளிவா இருக்கிறாரு. அண்ணனுக்கு ஒரு கோரிக்கை, அண்ணன் பத்திரமா இருந்துக்கணும். அண்ணனை வந்து நாங்க வந்து நாங்க தமிழ்நாட்டு மக்கள் நாங்க பாத்துக்குவோம். ஆனா அண்ணனோட சைடுல அண்ணன் வந்து பத்திரமா சேஃபா இருக்கணும், அது எங்க கோரிக்கை. ரெண்டாவது தளபதி வந்து எல்லாத்துலயும் கரெக்டா தெளிவா இருக்கிறாரு. மற்ற அரசியல்வாதிங்க மாதிரி சொல்லிட்டு செய்யாம விட்டுறது அதுலயெல்லாம் இல்லை. அண்ணன் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா செய்வார். தளபதி வந்தா தமிழ்நாடோட தலையெழுத்து மாறும். தளபதி வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும். மற்ற அரசியல்வாதிகள் எல்லாருமே சொன்னது ஒண்ணு செய்யறது ஒண்ணு மாறி மாறி போனாங்க. ஆனா விஜய் அப்படி கிடையாது, சொன்னா செய்வார். அண்ணன் வந்தா கண்டிப்பா செய்வார். அந்த ரெண்டு கோரிக்கை அண்ணனுக்கு மட்டும்.
தளபதி தான் வருவார்.
அவர் சொல்றதை மட்டும்தான் செய்யக்கூடிய உன்னதமான ஒரு தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி.
எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத மக்களுக்கு வந்து கூட்ட நெரிசல் இல்லாமல் மக்கள் போகிறதுக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க, பாதுகாப்பாக போகிறாங்க. ரோட்லேயும் எந்த இடைஞ்சலும் இல்லை, மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஏற்பாடுலாம் எப்படி பண்ணீங்க?
எந்த பக்கம் திரும்பினாலும் போலீஸு, தண்ணி எல்லாமே இருக்குது.
சார் வணக்கம். இன்றைக்கி தளபதி பேசுனதில் செம்ம உற்சாகமாக இருக்குது. தளபதி ஆட்சிக்கு வந்தால் இந்த டிஎன்பிசியில் நிறைய முறை முறைகேடு நடக்குது. ஒவ்வொரு போஸ்டிங்க்கு பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கிக்கிட்டு போஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆட்சியாளர்கள். அதனால் தளபதி வந்தால் நேர்மையாக ஏழை மக்களுக்கு படித்தவங்களுக்கு கண்டிப்பாக பதவி கொடுப்பாரு. கண்டிப்பாக தளபதி வரணும். இன்றைக்கி வேறு லெவல் ஸ்பீச்சு. திருப்பதி வெங்கடாஜலபதி பார்த்த மாதிரி எங்கள் அண்ணன் தரிசனத்தை இன்றைக்கி பார்த்துட்டோம். செம்ம ஹாப்பி. கண்டிப்பாக தளபதி வந்தால் நல்லா.
வந்து எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த டைம்ல வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்கிறாரு. ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரும். விஜய் தான் அடுத்த சிஎம்.
என்னோட கருத்து டிவிகே தான் வருவோம். முதல் அடுத்த முதலமைச்சர் டிவிகே தான், அது எந்த மாற்றமும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபது சந்தோஷமா இருந்ததுங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க. நான் திருப்பூர் நெறிப்பரிச்சல் பகுதியில் துணை செயலாளராக இருக்கேங்க. விஜய் பார்த்து சந்தோஷமா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அண்ணா தான் வருவார்.
தலைவர் வந்தாருன்னா சந்தோஷம், வருவார்னு நம்புகிறோம், வருவார்.
விஜய் பத்தி எப்படிங்க?
சந்தோஷமா இருக்குண்ணே, சாமி பார்த்த மாதிரி இருக்குண்ணே, கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு நேரில். சத்தியமாகவே அவரை பார்த்தது. அவர் வந்து இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக அவர் தானே, அண்ணன் மட்டும்தானே, வேற யாருமே கிடையாதுண்ணே. எங்கள் அண்ணன் தான் இந்த இதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எல்லா வருஷமும் அவர் தான். அது கண்டிப்பாக நாங்கள் தோல் கொடுப்போம், நாங்கள் நிற்போம் எல்லாருமே. டிவிகே மட்டும்தானே.
டிவிகே டிவிகே
விஜய் விஜய் சூப்பராக இருக்கிறாரு, நல்லா இருக்காரு, அவர் தான் வரணும்.
என்ன தலைவர் பத்தி எப்படி இருக்கு?
டிவிகே டிவிகே.
விஜய் பத்தி எப்படிங்க இருக்கு?
விஜய் பார்த்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அரசியலுக்கு கண்டிப்பா
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்து சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம தளபதி ஈரோடு மாவட்டத்துல சிஎம்ஐ வந்து நிப்பாரு. இன்னைக்கு சிஎம்ஐ வந்து நிப்பாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதி தாங்க.
எம்ஜிஆர் இவருதான், நாளை முதல்வர் இவருதான்.
ரெண்டாயிரத்தி C M Thalapathy.
Red and black ஸ்குவாட காலி பண்றோம், அடிச்சு தூக்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான்.
தளபதி அடுத்த வருஷம் சிஎம் டிவிகே தான்.
டிஎம்கே தளபதி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
தலைவா உடல் மண்ணுக்கு உயிர் தளபதிக்கு.
விஜய் அவரு அவர் தான் வருவாருங்க. பேச்சு சூப்பரா இருந்துச்சுங்க. அவரு தான் வருவார். அவர் மேல தான் நம்பிக்கை. டிவிகே தான் வருவார். டிவிகே தான் வந்தாங்க, நல்லா பேசுறாரு, நல்லா பாப்பாருங்க, அவர் தான் வருவார்.
டிவிகே டிவிகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் தாங்கண்ணா.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம் விஜய் தான். விஜய்க்கு ஓட்டு போடுங்க, நம்பி ஓட்டு போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான் வரும். டிவிகே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிகே தான், தளபதி தான்.
நம்ம ஓட்டு பட்டாது, உங்க ஓட்டு வேணும். உங்க ஓட்டு யாருக்கு? டிவிகே.
டிவிகே தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
டிவிகே டிவிகே
டிவிகே தாங்க, அடிச்சுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவர் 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 தான்.
டிவிகே தான்.
விஜய் தூரம் தாங்க பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சுங்க, ஜாலியா இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சுங்க. விஜய்
திருட்டு திமுக ஒழிக.
டிவிகே ஓட்டு போடுங்க. திமுக ஒழிக.
டிஎம்கே ஒழிக.
எங்க தளபதி மாஸ் பேச்சு இன்னைக்கு தான் கேட்டிருக்கிறோம்.
டிவிகே ஒழிக, சி டிஎம்கே ஒழிக.
டிவிகே தான் என்றுமே என்றும்.
ப்ரோ டிவிகே தான். திமுக தீய சக்தி.
டிவி சூப்பர். நான் மீட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது, பார்த்தது ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. பேச்சு வந்து கண்டிப்பா அடுத்த இதுல நம்ம தலைவர் தான் வருவாருன்னு ரொம்ப தோணுது.
சூப்பரா இருந்துச்சு. அவரோட ஸ்பீச் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு தளபதி நம்ம நாட்டுக்கு வந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப எக்ஸைட்டா இருந்துச்சு.
இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. தலைவர் தரிசனம்,
தலைவர் தரிசனம் பார்த்த மாதிரி சூப்பரா இருந்துச்சு. இருபத்தாறுல இவரே வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும்.
வெற்றி நிச்சயம். டிஎம்கே தீய சக்தி, டிவிகே தூய சக்தி.
இப்போ வரைக்கும் பேசின ஸ்பீச்லயே ஈரோடு ஸ்பீச் தனியாக தெரியும். சூப்பராக பேசியிருக்கா. அப்படி அரசியல் தெரியலங்கிறவர் புரிய வச்சிட்டா. அப்படி நன்றி தளபதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும்ண்ணா டிஎம்கேவா tvk?
tvk
நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் வேற லெவல்ல பேசியிருக்காரு. ஆமாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் அது சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அவர் சொல்ற கருத்தை மட்டும் கரெக்டா எடுத்து நடத்துனாங்கன்னா உண்மையான சூப்பருங்க. எனக்கு என்ன நாலே முக்கால் வருஷம் ஆச்சு. ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டு இருந்தாங்க. இந்த மாசம் தான் போட்டிருக்காங்க. இத்தனை ஏன்னா என்ன தெரியுது தெரியுங்களா? ஆமா, ஆ முக்கால் வருஷம், நாலே முக்கால் வருஷம் தூங்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் வந்த காட்டி தான் முடிச்சிருக்கிறானுங்க. அண்ணன் தான்.
தளபதி சூப்பரா பேசினாருன்னா வேற லெவல்.
வெயிட்டிங் சார் முதல்வர்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறாரு. நல்லா இருக்கும் சார். அடுத்த முதல்வர் விஜய். விஜய் தான். அடுத்த முதல்வர் விஜய் தான். அடுத்த முதல்வர் விஜய் தான்.
ஐயா ஸ்டாலின் துண்டு போட்டு உட்கார்ந்துட்டாருங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மொத்த மக்கள் விஜய் பக்கம் தான்.
அவரை பார்த்தோன்னே மிக்க சந்தோஷமா இருக்கு. எழுச்சி, பயங்கரமான எழுச்சி. அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி.
தளபதி மட்டும்தான். தளபதி மட்டும்தான். வாங்கண்ணா, விஜய் பார்த்து எப்படிங்கண்ணா இருக்கு? விஜய் பார்த்து எப்படி இருக்கு?
விஜய் பாட்டுக்கு
நான் கேரளால இருந்து வந்திருக்கோம். நான் கேரளால இருந்து வந்திருக்கோம். சமுத்திரம் மாதிரி இருக்குண்ணா. சமுத்திரம் விஜயோட ஃபேன் சமுத்திரம் மாதிரி இருக்குண்ணா. செம்மையா இருக்குண்ணா.
எங்க எங்க குளத்தலைய செங்கோட்டையன் வச்ச காலுக்கு எது தோத்துருக்குது? எல்லாமே வெற்றி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான், வேற யாருமே கிடையாது.
வாழ்க வளமுடன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம அண்ணன் தான். நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் நம்ம உட்கார வைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. தளபதி
தளபதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு TVK TVK வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி TVK.
அவரை பார்த்தது எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
பாருங்க நம்ம கூட்டத்தை.
ஃபுல் செக்யூரிட்டி
வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்
இருபத்தி ஆறு
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்.
விஜய் பார்த்து எப்படின்னா இருக்கு?
சூப்பரா. கடவுளையே நேர்ல பார்த்த மாதிரி இருக்கு.
Blast blast.
TVK tvk
நல்லா அருமையா இருந்தது. வருங்கால தமிழகத்துல ஒரு மாற்றம் இதுலயே தெரிஞ்சு போச்சு. நாங்க சொல்லி தேவையில்லை, உங்களை போல மீடியாக்களே தெரியும். பாருங்க பின்னாடி அவர்
ஈரோடு சக்சஸ்.
ஓகே, விஜய் பார்த்து எப்படி இருக்கீங்க?
ஏங்கண்ணா, நிறையா பேர் வந்திருக்காங்க. நாங்கள் மதுரை மாநாட்டுக்குலாம் நைட் ரெண்டு மணிக்கு அங்கே போய் ஆல்ட் ஆகிட்டோம். ஆனால் இங்கே வர முடியல, உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் ஊசி போட்டு தான் வந்திருக்கோம் இப்போ தளபதியை பார்க்கறதுக்காக. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தளபதி தான் வருவார். போதும், அந்த பாட்டே போதுமா? அவர் எதுக்கு நம்ம அந்த பாட்டே போதும்? பாட்டு அவ்வளோ குஷ்பம் ஆகுதுண்ணா.
மேலே ஏறி அது பிடிக்கும் போது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் ப்ரோ. நாங்கள் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரோம் ப்ரோ. நாங்கள் அதுலேருந்து எங்களுக்கு ஒரு பூஸ்ட். நாங்கள் எங்கள் ஒவ்வொரு டைம் மாநாடு இது இது வரைக்கும் மாநாடு அவரை பார்க்காத இடமே கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போவோம். எல்லாமே ஒரு பூஸ்ட் ப்ரோ. ப்ரோ புல்லரிக்குது ப்ரோ. ப்ரோ துடிக்குது ப்ரோ எங்களுக்கெல்லாம்.
சூப்பரா பேசினாருங்க, நல்லா பேசினாரு. இருபத்தி ஆமா இருபத்தாறு வந்து டிவிகே தான் கான்ஃபிடென்ட்.